இந்து எழுச்சி முன்னணி தேனி நகரத் தலைவர் தலைமையில் 9ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் இந்து எழுச்சி முன்னணி சார்பில் தேனி நகரத் தலைவர் சிவராமன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்து எழுச்சி முன்னணியின் தேனி மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி கண்டன உரை நிகழ்த்தினார். ஆர்ப்பாட்டத்தில் நீதியரசர் கௌரவத்தை அவமதிக்கும் விதமாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் பதிவுகள் குறித்தும் சமூக விரோதிகளுக்கு எதிராக சைபர் கிரைம் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் இந்து எழுச்சி முன்னணியின் தேனி நகர மாவட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.